இந்த காணொளியில் மூன்று முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று, எல்லாரும் சிந்திக்கிறது போல இந்த பிராணாயாம மூச்சு பயிற்சியை எப்படி செய்வது என்பது ஒரு சுருக்கமான விளக்கம். இரண்டாவது, நம்முடைய உடம்புக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? அதாவது உடம்பு நல்லா இருந்தால் தான் அதில் உயிர் நீண்ட நாள் இருக்கும். அதனால்தான் சித்தர்கள், அதுவும் திருமூலர், உடம்பை வளர்த்து உயிரை வளர்த்தார். அப்போ எப்படி ஏன் உடம்பை வளர்க்க வேண்டும் என்பது ரெண்டாவது விடயமும், மூன்றாவது விடயமாக இந்த பிராணாயாம மூச்சு பயிற்சி செய்வதால் வருகிற நன்மைகள் என்ன என்பது பற்றியும் இந்த காணொளியில் பார்க்கலாம். இந்த மூன்று விஷயமும் இந்த காணொளியில் இருக்கும். எப்படி மூச்சு பயிற்சி செய்கிறது, எப்படி உல உடம்பை வளர்ப்பது, எப்படி உடம்பை வளர்த்து மூச்சு பயிற்சி செய்தால் அதால் வார நன்மைகள் என்ன என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். முதலாவது, எப்படி இந்த பிராணாயாம மூச்சு பயிற்சி செய்கிறது? பல பேர் அதை நாங்கள் செய்வோம், செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ சில பேர் செய்ய நினைக்கலாம். பிராணாயாம மூச்சு பயிற்சி என்பது ஒரு கலை, அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எடுத்த உடனேயே மூச்சு பயிற்சி தாறுமாற செய்வதில்லை. தாறுமாறாக இயங்குகின்ற நம்முடைய மூச்சை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வாரது என்பது முக்கியம். நான் திருப்பவும் சொல்கிறேன், தாறுமாறாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மூச்சு, அதாவது நம்முடைய சிந்தனை இல்லாமல் எதுவும் இல்லாமல் தண்டப்பாடில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற மூச்சை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர ஒரு கலை, ஆர்ட் ஆஃப் ப்ரீதிங். அதனால் இது ஒரு ஆர்ட், இது ஒரு கலை. இதை பழகிறது ஒரு கலையை நம்ம எப்போ திருப்ப திருப்ப பழகுறோமோ அதே போல் இதை பயின்று கொண்டு வர்ற பொழுது காலப்போக்கில் மூச்சு நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அதனால தான் மூச்சு பயிற்சி நான் மூச்சு இழுத்து நிப்பாட்டி மீண்டும் விடுகின்ற அந்த கலையை செய்து கொண்டு வருவது எப்படி? திருமூலருடைய பிராணாயாம பகுதியில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கின்றேன்.
எத்தனை வினாடிகள் உள்ளிழுக்க வேண்டும், எத்தனை வினாடிகள் வயிற்றுக்குள்ளே வைத்திருக்க வேண்டும், எத்தனை வினாடிகள் அதை வெளியே விட வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இதில் திருப்ப நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். உள்ளிழுப்பு என்பது ஒரு பங்கு, நிறுத்துதல் கும்பகம் வயிற்றுக்குள்ளே வைத்திருப்பது என்பது நாலு பங்கு, வெளியேற்றுதல் என்பது ரெண்டு பங்கு. இன்றைய காலகட்டத்தில் இதை எப்படி பார்க்கலாம்னு சொன்னால், அவங்களுடைய ஒரு கை தொலைபேசி இருக்குமென்று சொன்னால், நீங்கள் அந்த கூகுள் பிளேயில் போயிட்டு அனலாக் கிளாக் மணிக்கூடு நீங்கள் டவுன்லோட் பண்ணினீங்கன்னால், இந்த அனலாக் மணிக்கூட்டில் வந்து இந்த பழைய காலத்தில் நிமிட கம்பியினுடைய சத்தம் கேட்பது போல் ஒவ்வொரு செகண்டும் சத்தம் கேட்கும், டக் டக் என்று கேட்கும். இல்லை வீட்டில் உங்கள் வீட்டை சுவர் கடிகாரம் இருந்தாலோ அல்லது போனால் நிமிஷ செகண்ட் கம்பியினுடைய ஓட்டம் காதில் விழுகிற சத்தம் கேட்டால் அதை நீங்கள் பயன்படுத்தி அதில் நீங்கள் எண்ணிக்கொள்ளலாம். ஒரு இடத்துல நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து பத்மாசத்தில் உட்கார்ந்து உங்கள் மொபைல் ஃபோனில் இந்த அனலாக் மணிக்கூடு இருந்தால் செகண்ட் கம்பியினுடைய சத்தம் கேட்குற மணிக்கூடாக செட் பண்ணி கேட்கக்கூடிய மாதிரி அதில் நீங்கள் எண்ணிக்கையை கவுண்ட் பண்ணிக்கொள்ளலாம். அப்போ ஒரு இடத்துல அமைதியாக இருந்து குழப்பம் இல்லாத இடத்துல இருந்து பத்மாசனத்தில் அல்ல அரை பஸ்மா அரை பத்மாசனத்தில் உட்கார்ந்திருந்து கொஞ்ச நேரம் அதை அந்த ரிலாக்ஸான பிற்பாடு, அல்லது போனால் ரெண்டு நாடி சுற்றி ரெண்டு பக்கம் நாடி சுற்றிகள் செய்த பிற்பாடு நீங்கள் இந்த பிராணாயாமத்தை தொடங்கலாம். அதாவது சேர்க்க சொன்னது போல் வலது கை பெரு கட்டை விரலால் வலது பக்க மூக்கை மூடிக்கொண்டு இடது பக்க மூக்கு துவாரத்தினால நாலு செகண்டுக்கு முதலில் நாலு வினாடிகளுக்கு நீங்கள் காற்றை இழுக்க வேண்டும். அந்த நாலு செகண்டுக்கு இழுத்த அந்த காற்று, வினாடிக்கு இழுத்த அந்த காற்றை அதை நாலால் பெருக்கி பதினாறு வினாடிகள் உள்ளே வைத்திருக்க வேண்டும். பதினாறு வினாடிகள் வைத்த பிற்பாடு வலது பக்க இடது பக்க மூக்கு துவாரத்தை அடைத்து கொண்டு வலது பக்க மூக்கு துவாரத்தினூடாக எட்டு வினாடிகள் அதை வெளியேற்ற வேண்டும். உடனே விடுவதல்ல, எட்டு வினாடிகள் உங்களுடைய கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி எட்டு வினாடிகள் அதை வெளியில விட வேண்டும். திரும்பவும் வெளியில விட்ட அந்த வலது பக்க நாசி துவாரத்தினூடாக மூக்கு துவாரத்தினூடாக நாலு வினாடிகள் காற்றை உள்ளிழுக்கவும். திரும்பவும் பதினாறு வினாடிகள் வயிற்றுக்குள்ளே வைத்த பிற்பாடு வலது பக்க மூக்குத்துவாரத்தை அடக்கி கொண்டு இடது பக்க மூக்குத்துவாரத்தினூடாக எட்டு வினாடிகள் அதை வெளியில் விடவும். இப்படி தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இது நாலு வினாடிகள் உள் உள்ளிழுக்கின்ற அளவு. கொஞ்ச நாள் அது செய்த பிற்பாடு நீங்கள் ஆறு வினாடிக்கு போங்கள். ஆறு வினாடிக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அதே போல் வலது பக்க மூக்குத்துவாரத்தை கட்ட வலது கை கட்ட விரலால் மூடிக்கொண்டு இடது பக்க நாசித்துவாரத்தினூடாக ஆறு வினாடிகள் உள்ளிழுத்து இருபத்தி நாலு வினாடிகள் வயிற்றில் வைத்து மீண்டும் இடது பக்க மூக்குத்துவாரத்தை மூடிக்கொண்டு வலது பக்க மூக்குத்துவாரத்தினால் பன்னிரண்டு வினாடிகள் வெளியேற்ற வேண்டும். விட்டு திரும்பவும் அதே பக்கத்தால் ஆறு வினாடிகள் இழுத்து இருபத்தி நாலு வினாடிகள் உள்ளே வைத்து மீண்டும் இடது பக்க மூக்குத்துவாரத்தினூடாக வலது பக்கத்தை பொ பொத்தி கொண்டு இடது பக்க மூக்குத்துவாரத்தினூடாக பன்னிரண்டு வினாடிகள் வெளியில் விட வேண்டும். இதற்கு பிற்பாடு இதையும் தாண்டி சொன்னால் அங்கால இதே விதத்தில் எட்டு வினாடிகள் உள்ளிழுத்து முப்பத்திரெண்டு வினாடிகள் வைத்திருந்து பதினாறு வினாடிகள் வெளியில் விட வேண்டும். இப்படியே உயர்த்தி கொண்டு போகலாம். இதுதான் இது வந்து தொடக்கத்தில் நாலு தொடங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய மூச்சை பிராணாயாமத்தை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வாரது. இது ஒரு ஆர்ட், இது ஒரு கலை. எடுத்த உடனே சடாரண்டு பதினாறு ஆறு வினாடி எட்டு வினாடிக்கு போனோம்னா நம்ம களைச்சி போயிடுவோம். படிப்படி படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய சுவாசத்தை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வார ஒரு முறைதான் இந்த முறை. ஆகவே தான் இதை எப்படி செய்கிறது என்று யோசிக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட மூச்சை பிராணாயாமத்தை உங்கள் கட்டுப்பாட்டை கொண்டு வாங்க. இது ஒரு கலையாகவே மாறும், ஒரு ஆர்ட் ஆஃப் பிரீதிங், அதாவது கலை. இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் நம்ம பார்க்க போகிறது, இந்த திருமூலர் சொன்னது போல அவர் கண்டுபிடித்த விஷயம் என்னன்னு சொன்னால், எந்த அளவுக்கு உடம்பு நல்லா இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் உயிரை வளர்க்க முடியும். உடம்பு நல்லா இல்லைன்னு சொன்னால் உயிர் தாங்காது, போய்விடும். அதனால தான் உயிரை வளர்க்கணும் என்று அவர் முயற்சிப்பதற்கு முன்பாக உடலை எப்படி நல்ல முறையை வைத்திருக்க முடியும், வளர்க்க முடியும், நீண்ட காலத்துக்கு பாதுகாக்க முடியும் என்பதை பற்றி அவர் சிந்தித்து உடலை வளர்த்தார். அந்த உடலை வளர்ப்பதன் ஊடாக உயிரை வளர்த்தார். இது முக்கியம். ஆகவே சும்மா தியானம் என்று தவம் என்று சொல்லி உடம்பை வருத்தக்கூடாது, உடம்பை வருத்தக்கூடாது. இப்போ அந்த திருமந்திரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லப்படும் முதலாவது நான் சொல்லுகின்றேன், உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இது ஒரு அருமையான ஒரு பாடல். அந்த பொருள் என்னன்னு சொன்னால், உடம்பு அழிந்தால் உயிர் அழிந்துவிடும். உடம்பில் நோய் இருந்தால் தெளிவாக சிந்திக்க முடியாது. ஏதாவது வேலையை ஏற்றுக்கொண்டால் சரிவர செய்ய இயலாது. ஆகவேதான் உடம்பை வளர்க்கும் முறையை அறிந்து கொண்ட நான் உடம்பை சரியாக பேணி பாதுகாத்து உயிரையும் வளர்க்கின்றேன். இது ஒரு அருமையான பாடல், எப்படி உடம்பை வளர்க்க வேண்டும் என்பதையும். அடுத்த பாடலை பார்த்தீங்கன்னா, உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுக்கு உள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. விளக்கம் என்னென்றால், இதற்கு முன்பு உடல் தேவையற்றது என்று நினைத்திருந்தேன். பலர் சிந்திக்கிற மாதிரி என்னத்துக்கு உடம்புண்டு, அப்படி அல்ல. உடம்பிலே உயிராகிய கடவுள் இருப்பதை கண்டேன். ஆகவே உடலை இப்போது பேணி பாதுகாத்து வருகின்றேன். அதனால தான் உடம்பு தேவையில்லை, உடம்பு ஒரு மாய அப்படி நினைக்காமல் உடம்புக்குள்ள கடவுள் இருக்கிறார் என்பதை கண்ட பிற்பாடு அதை எப்படி நல்ல முறையில் வளர்க்கலாம் என்பதை வளர்த்து அதன் மூலமாக உயிரை வளர்த்தேன் என்பதை பற்றி அருமையாக சொல்லப்படுகின்றது. ஆகவேதான் உடம்பு என்பது முக்கியம். அதை சரியான முறையில் நம்ம பேணி பாதுகாக்க வேண்டும் என்பது முக்கியம். அது இருந்தால் தான் நீண்ட காலம் அந்த உடம்பில் உயிர் தங்கும் என்பது முக்கியம். மூன்றாவது விஷயம் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால், இந்த பிராணாயாமம் மூச்சு பயிற்சி செய்வதால் வருகின்ற நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று, தினமும் செய்தால் வருத்தங்கள் வராது, நோய்கள் வராது. ரெண்டு, எப்பொழுதுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். மூன்று, இது ஆயுளை அதிகரிக்கும், நீண்ட வாழ்வை கொடுக்கும். நாலு, உடம்பில் இருக்கின்ற தேவையில்லாத விஷயங்களை அது அகற்றி கொண்டே போகும். ஐந்து, நம்முடைய ஞாபக சக்தியை எப்பொழுதுமே அது அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆறாவது, நம்முடைய இரத்த நாளங்கள் எப்பொழுதுமே சுத்தமாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். ஏழாவது, உள் உறுப்புக்கள், குறிப்பாக வயிறு, மூளை, கூட்டல் சிறுநீரகம் எல்லாமே வந்து சிறப்பான முறையில் இயங்கிக் கொண்டே இருக்கும். எட்டு, ஆஸ்துமா நோய் இருந்தால் அந்த நோய் இல்லாமலே போய்விடும். ஒன்பது, மனத்தை ஒருநிலைப்படுத்துகின்ற திறமை எப்பொழுதுமே அதிகரித்து கொண்டே இருக்கும். பத்து, தேவையற்ற தூக்கம் குறையும். பதினொன்று, எப்பொழுதுமே நம்ம சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டே இருக்கும், சுறுசுறுப்பு தன்மை கூடிக்கொண்டே இருக்கும். பன்னிரெண்டு, பசி குறையும், தாகம் குறையும். பதிமூன்று, தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஒரு காலமே வராது. பதினாலு, இரத்த ப்ரெஷர், இரத்த அழுத்தம் குறையும், பிளட் ப்ரெஷர் இல்லாமல் போகும். பதினஞ்சு, மலம் ஜலம் குறையும். பதினாறு, குடல் எப்பொழுதுமே இனிமையாக இருக்கும். பதினேழு, எவ்வளவு கடினமான வேலை செய்தாலும் எளிதிலே சோர்வடையாமல் அதை செய்து முடிக்கக்கூடியமாக இருக்கும். பதினெட்டு, வெயிலோ குளிரோ பனியோ எந்த விதமான இயற்கை ஐம்பூதங்களுடைய தாக்கத்தையும் அது தாங்கிக் கொள்ளுகின்ற சக்தியை ஏற்படுத்தும். அடுத்து மூச்சு காற்றை எப்பொழுதுமே சீராக்கும். அடுத்து நுரையீரலில் காற்றினால் ஏற்படும் மாசுகளை அது கட்டுப்படுத்தும். அடுத்து உடல் உறுப்புகளுக்கு போகின்ற எல்லா பிராணவாயு இது அதிகரிக்கின்ற தன்மை எல்லாவற்றையுமே அது அதிகரிக்கும். ஆகவேதான் இந்த பிராணாயாமம் மூச்சு பயிற்சி செய்வதால் நிறைய நிறைய ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை அது உருவாக்கும். ஆகவேதான் இந்த காணொலியில் நீங்கள் பார்த்தீங்கன்ற அந்த மூன்று முக்கியமான, எப்படி பிராணாயாமம் செய்வது, எப்படி உடம்பை வளர்ப்பது, அதன் மூலமாக எப்படி எப்படிப்பட்ட நன்மை கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் சொல்லப்பட்டிருக்கின்றது. பிராணாயாமம் செய்கிற முறை புரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் அதில் கொமெண்டில் போட்டுக்கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் அதை பற்றி பார்த்து கொள்ளலாம். நன்றி.